பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் அநேக மனிதர்களை பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அந்த இடத்துல தன்னுடைய சீஷனாகிய ஒருவர் பேதுரு கூட அந்த வாசல் அந்த வருகிற போது அந்த பிச்சைக்காரன், ஐயா என்ன இருந்தா எனக்கு உதவி செய்யுங்கன்ட்டு அவன் பிச்சை கேட்கும் போது பேதுரு சொல்றாரு, இந்த வார்த்தை நல்ல ஒரு அருமையான வார்த்தைங்க. என்கிட்ட பொண்ணு பொருள் இல்லை உங்களுக்கு கொடுக்க உதவி செய்யறதுக்கு, ஆனா என்கிட்ட நஸ்ரனாகிய இயேசுவின் நாமம் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன உடனே அவன் பரிபூரண சுகத்தோடு எழுந்து நடந்தான் நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறதுங்க. ஓ தேவ பிள்ளையே, ஓ தேவ மகனே, ஓ தேவ மகனே, இன்னைக்கு ஐயோ நான் வியாதி, ஐயோ என்னால நடக்க முடியலையே, நான் படுத்த படுக்கையா இருக்கிறேனே, என் சரீரத்துல ஏதோ ஒரு பலவீனம் அப்பப்போ என்னை தாக்கி கொண்டிருக்கிறது, என்ன ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாருங்க, எங்க கிட்ட எதுவும் இல்லை, ஆனா எங்க கிட்ட இயேசு நாமம் இருக்கிறதுங்க. நசரேயனாகிய இயேசு நாமத்தால இப்போது யாரெல்லாம் பலவீனத்தோடு கடந்து வந்திருக்கிறார்களோ கர்த்தருடைய வல்லமை இப்போது சரீரத்துல பாய்ந்து தகப்பனப்பா. பேதுரு தினத்தில் ஆண்டவரே, நசரேயனாகிய இயேசு நாமத்தால உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன உடனே அந்த மனுஷன் எழுந்து மான்கள் கால்கள் போல துள்ளி குதித்து ஓடினான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் தகப்பனப்பா. ஆமா ஆண்டவரே, இன்னைக்கு அநேக பேர் தகப்பனே நடக்க முடியாத ஒரு பலவீனத்தை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அப்பா. முதுகு வலி பிரச்சனை, கால் வலி பிரச்சனை, வயிறு வலி பிரச்சனை, தலைவலி பிரச்சனை. ஐயோ நான் படுத்த படுக்கையாக இருக்கலாம் தோணுது, எழுந்து நடந்தா மயக்கம் வருது, ஒரு வேலை செய்ய முடியலையே, எத்தனை ஆஸ்பத்திரிக்கு நான் போயிட்டேன், எத்தனை மருத்துவ மாத்திரைகளை மருத்துவ அறிக்கை பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு விடுதலை கிடைக்கல, எதுவுமே எனக்கு சுகம் கிடைக்கல. ஆனா இயேசு இன்னைக்கு நான் நம்பி வந்திருக்கிறேன். எல்லாரும் சொன்னாங்க, இயேசு செத்து போன கூட ஒரு ஒரு உயிர்ப்பினாரா, எத்தனை வியாதிகளை ஆண்டவர் சரிப்படுத்துறாரா? அந்த இயேசப்பா நான் கேள்விப்பட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு தேவ சமூகத்துல நான் இன்னைக்கு சுகத்தை பெற்றுக் கொள்ள விசுவாசிக்கிறேன். நான் இன்னைக்கு என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், கடன் தொல்லை பிரச்சனைகள் இன்னைக்கு விடுதலை கர்த்தர் கொடுப்பார் என்று நான் நம்பி வந்திருக்கிறேன். அந்த விசுவாசத்தோடு நான் கடந்து போக போறேன். வசனம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய